நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றில் வரும் தண்ணீர் மஞ்சள் கலராக பவானி ஆறு ஓடுகிறது. அதை பார்த்த பொதுமக்கள் ஆற்று நீரை கையில் எடுத்து பார்த்து ஆற்றில் காலை வைக்க பயந்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். சிறுமுகை பகுதி மற்றும் பவானி ஆற்றங்கரை ஓரங்களில் உள்ள மக்கள் அச்சம். மேட்டுப்பாளையம் நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்து ஆவண செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. கோவையில் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் உள்ள யானை கல்யாணிக்கு இந்த கோடை வெயிலில் வெப்பம் தாங்க முடியாமல் உள்ளதால் தினமும் நான்கு முறை கல்யாணி யானையை குளிப்பாட்டுகிறார் யானை பாகன். கர்நாடக மாநிலத்திலிருந்து கேரள மாநிலத்திற்கு தமிழகம் ஒசூர் வழியாக ஈச்சர் வாகனத்தில் கடத்தவிருந்த இருநூற்றி பதினைந்து கேன் ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து லிட்டர் எரிசாராயம் பறிமுதல் செய்து மத்திய குற்றப்பிரிவு புலனாய்வு துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத பி எம் ஸ்ரீ பள்ளி திட்டத்தை செயல்படுத்தாத மாநிலங்களுக்கான நிதி நிறுத்தப்படுவதை ஏற்க முடியாது என பார்லி நிலை குழு கூறியுள்ளது. பொதுச் செயலாளர் அதிமுக பழனிசாமி பாஜக அமித்ஷா கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதியாகவில்லை. மேலும் இருவருக்கும் இடையே பேச்சு தொடரும் என அக்கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. அதிமுக பழனிசாமி தமிழ்நாட்டின் நலனுக்காகவே அமித்ஷாவுடன் பழனிசாமி சந்திப்பு நடந்துள்ளது. இது மேலும் தொடரும் என தகவல். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் அமைந்துள்ள விடுதலை புரட்சிக்கவி பாரதியார் பிறந்த வீடு பராமரிக்கப்பட்டு வருகிறது. வீட்டின் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்த நிலையில் உடனடியாக அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புனரமைக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசம் நொய்டாவில் பசுவின் பாலை காய்ச்சாமல் குடித்த பெண் ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு. தெருநாய் ஒன்று கடித்ததால் ஏற்கனவே அந்த பசுவுக்கு ராபிஸ் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பசுவின் பாலை கொதிக்க வைக்காமல் அப்படியே குடித்ததால் அப்பெண்ணுக்கும் ராபிஸ் தொற்று ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். ஒசூரில் சீதாராம் மேடு பல பகுதியில் சாலை ஆக்கிரமிப்பினால் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் மீது அடிக்கடி வாகன விபத்து ஏற்படுகிறது. கண்டு கொள்ளாத அதிகாரிகள் பெரிய வாகன விபத்து நடந்தால்தான் கண் விழிப்பார்களா? இது பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.